பெரியகுளம் தண்டுபாளையம் ஜமாத் உதவும் கரங்கள். தேனி மாவட்டம் பெரியகுளம் தண்டுபாளையத்தை சார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களால் கடந்த 2/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று முதல் நல்லிணக்கம் மற்றும் இயலாதோருக்கு இயன்றதை செய்தல் என்ற அடிப்படையில் முதற்கட்டமாக மளிகை ஜாமான்கள் ஏழை எளியோருக்கு தண்டுபாளையம் ஜும்மா பள்ளிவாசலில் வைத்து வழங்கப்பட்டது. இது தொடர்பாக தண்டுபாளையம் ஜமாத்தார்கள் கூறுகையில், இச்சேவை ஏழை எளியவர்கள் தங்களின் அன்றாட வாழ்வை மகிழ்வோடு கழிக்க வேண்டும் என்பதற்காகவும் பிற சமய மக்களிடம் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடாகும் என்றும், மேலும் இச்சேவை வரும் காலங்களில் தொடர்ந்து நடைபெறும் என்பதாகவும் கூறியுள்ளார். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
உதவிகளை நம்ம நன்கொடைதாரர்கிட்ட வாங்கி அவராக செய்யணும் கூட நினைக்கல, கொடுக்கக்கூடிய பணங்கிட்ட வாங்கி அதை பொருளாக்கி அவங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கணும். அதை முதல்ல ஆரம்பிக்கல, நான் சொல்லி தண்டுப்பாளையத்தில் ஆரம்பிங்க, அதை அவர் ஏற்றுக்கிட்டார். அது போக இப்போ முத முதல்ல ஆரம்பிக்க ஒரு 6 பேருக்கு தர்றதா இருக்கும். அடுத்து இல்லாமல் வரக்கூடிய காலங்களில் அது 10 பேர் ஆகணும், எல்லாம் எவ்வளோ நாளைக்கு தான் அந்த அளவுக்கு வரணும்னு சொல்லி முடிவு கிடையாது. அந்த முறையில இப்போ நம்ம வந்து முதல்ல வசூலானதில் நம்ம வாங்கி ஒரு 1000 ரூபாய் மதிப்புள்ள பொருள்களை எல்லாம் பாக்கெட்டை போட்டு வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு 6 ஆரம்பிச்சு எல்லாரும் மனப்பூர்வம் ஏற்று எல்லாம் அந்த புகார் இதே மாதிரி நிறையா கொடுத்துருக்கோம்.
<laughs>